ஒரு சம்பவம் பாருங்க. உம்மு சலாமா, அபு சலாமா, இந்த இரண்டு பேருடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு சம்பவம். உம்மு சலாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு பெரிய மௌசூம் என்கிற குலத்தைச் சேர்ந்தவர், மக்கா நகரத்தில் பெரிய குலத்தைச் சேர்ந்தவர். அவருக்கு அபு சலாமா என்பவரை திருமணம் முடிச்சு வைக்கிறாங்க இஸ்லாத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி. சலாமா என்பது பிள்ளையினுடைய பெயர், பிள்ளையோட பெயரை சேர்த்து வச்சுக்குவாங்க. அந்த காலத்துல அப்படி ஒரு பழக்கம் இருந்தது. அபு சலாமா என்றால் சலாமாவுடைய தந்தை, உம்மு சலாமா என்றால் சலாமாவுடைய தாய் என்று அர்த்தம். இப்படிதான் வரலாற்றில் கணிக்கப்பட்டிருக்கு, இப்படிதான் வரலாறு சொல்லப்படுது. இவங்க வாழ்க்கையில் நடந்த ஒரு சம்பவம். ஒரு முறை அல்லாஹ்வுடைய தூதர் இது போன்ற அவைகளிலே அமர்ந்து பேசிக் கொண்டிருக்கின்றார். பேசிக் கொண்டிருக்கிற போது அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு துவாவை கற்றுத் தருகிறார்கள். ஒரு துவாவை கற்றுத்தராங்க. என்ன துவா தெரியுமா? உங்களுக்கு கஷ்டம் வருதா? முசீபத்தால நீ தீண்டப்பட்டிருக்கிறீங்களா? துன்பங்களால, குழப்பங்களால, இன்னல்களால நீங்கள் சூழப்பட்டிருக்கிறீங்களா? இந்த துவாவை ஓதுங்கள், அல்லாஹ் உங்களுக்கு சிஃபாவை தருவான், வெற்றியை தருவான்னு சொல்லி ஒரு துவா ஓதி தராங்க. என்ன துவா தெரியுமாங்க? இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன், அல்லாஹும்ம அஜிர்னி ஃபி முஸீபத்தி வ ஹ்லிஃப் லி கைரன் மின்ஹா என்ற அந்த துவாவை அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த அவையில உட்கார்ந்து துவா சொல்லி தர்றாங்க, மனப்பாடம் பண்றாங்க. துவாவுடைய பொருள் என்ன? யா அல்லாஹ், அல்லாஹ் நாம் அல்லாஹ் தான் அவனை படைச்சிருக்கிறான், அல்லாஹ் தான் இந்த உலகத்தை கொடுத்திருக்கிறான், மீண்டும் அல்லாஹ்வுடையத்திலும் போகக்கூடியவர்களாக இருக்கிறோம் என்று சொல்லிவிட்டு, யா அல்லாஹ் என்னை நோக்கி வர இருக்கக்கூடிய முசீபத்துகளை எல்லாம் நீக்கி எனக்கு நன்மையாக மாற்றிக் கொடு என்ற துவாவை அந்த உம்மு சலாமா ரலியல்லாஹு அன்ஹு அன்னிலிருந்து அவர் மனப்பாடம் பண்றாங்க, மனப்பாடம் பண்ணிட்டே இருக்கிறாங்க. இந்த துவாவுடைய பிரதிபலனை பற்றி பேசுகிறார்கள். இந்த துவாவை நான் ஓதிட்டே இருந்தேன். திடீரென்று ஒரு நாள் என்னுடைய கணவர் அபு சலாமா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க மரணித்து விட்டார். இந்த மதீனா நகரத்திலே நாங்க எங்க ரெண்டு பேர்த்தை போன்று மிக அழகான ஜோடி, அழகா சந்தோஷமான வாழ்ந்த ஜோடி இங்க எங்கேயுமே யாருமே இல்லை. அந்த அளவுக்கு அந்நிய அந்நியமா வாழ்ந்துட்டு இருந்தோம். எங்களால முடியல, கணவர் இறந்த உடனே என்னால முடியல, தாங்க முடியல, கஷ்டப்பட்டு இருந்தேன். அந்த துயரத்தையும் துன்பத்தையும் என்னால் தாங்க முடியாம கண்கள் அழுது கொண்டே இருந்தது. அப்போது என் நினைவுக்கு வந்தது, அல்லாஹ்வுடைய தூதர் இந்த துவா ஓத சொன்னாங்க. கஷ்டம் வரும்போது, நஷ்டங்கள் வரும்போது, துன்பங்கள் வரும்போது, துயரங்கள் வரும்போது, மன கஷ்டங்கள் வரும்போது இந்த துவாவை ஓதுங்க, அல்லாஹ் உங்களுக்கு அது பிரதிபலனா தருவான்னு சொன்னாங்க. நான் மனப்பாடம் பண்ணி ஓதிட்டே இருந்தேன்.
என் கணவர் இறந்து விட்டார், இறந்த சில நாட்கள் ஆகிவிட்டது. அல்லாஹ்வுடைய தூதர் உங்களை பெண் கேட்கின்றார். நான் இல்லை, முடியாது என்று சொல்லிவிட்டேன். பின்பு அல்லாஹ்வுடைய தூதரே வந்து என்னிடத்தில் பெண் கேட்டார். நான் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன, அல்லாஹ்வுடைய தூதரே, இந்த உலகத்தில் உங்களை திருமணம் செய்வதற்கு யாருக்கும் விருப்பம் இல்லாமல் இருக்காது. ஆனால் நான் விருப்பப்படவில்லை. காரணம் என்ன தெரியுமா? நான் முன் கோபக்காரி, உங்களை ஏதாவது பேசிவிட்டால் அல்லாஹ்வுடைய கோபம் என் மீது இறங்கிவிடும், அதுக்கு வேண்டி நான் விருப்பப்படவில்லை என்று சொல்லும் போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உன் கோபம் போக அல்லாஹ்விடத்தில் நான் துவா செய்றேன், என்னை திருமணம் செய்து கொள் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருமணம் செய்து கொண்டார்கள். அப்பதான் இந்த பெண்மணி சொல்கிறார்கள், உம்மு சலாமா சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் துவா கற்றுக் கொடுத்தாங்க, இந்த துவாவை ஓத ஆரம்பிச்சேன். என் கணவர் அபூ சலாமை விட இந்த உலகத்தில் யாருமே சிறந்தவர்களை நினைத்துக் கொண்டிருந்தேன், அவரை விட சிறந்தவரை அல்லாஹ்வுடைய தூதரையே அல்லாஹ் எனக்கு கொண்டு வந்து சேர்த்தான் என்று உம்மு சலாமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க அறிவிக்கிறாங்க. சொன்னா அன்புக்குரிய சகோதரர்களே, இதான் சஹாபாக்களுடைய ஈமானாக இருந்தது. இதான் சஹாபாக்களுடைய தன்மையை, ஈமானுடைய தன்மையாக இருந்தது. இந்த மாதிரி நேரங்கள் எல்லாம் ஈமானுடைய தன்மையாக வென்று பின்பற்றி அந்த ஈமானை பக்குவப்படுத்தி, ஈமானை பலப்படுத்தி, ஈமானுக்குரியவர்களாக, ஈமானுடைய தன்மைக்குரியவர்களாக நம் அனைவர்களையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஆக்கி அருள்வானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.